எல்லாம் பொசுக்கப்படுது. தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் பார்த்தும் பார்க்காமலும் போகிற போக்கில் செஞ்ச புண்ணிய நிலைகள் எவ்வளோ செஞ்சு மானிட பிறப்பாக இருந்து இறைவனை வணங்கக்கூடிய சிந்தையை பெற்றிருக்கோமோ அது மாதிரி தெரியாமல் சின்ன சின்ன தவறுகள் தன் குழந்தைகளுக்கு செஞ்சது, தன் கணவன்மார்களுக்கு, மனைவிமார்களுக்கு, தன் அன்னையர்களுக்கு, அப்பாக்களுக்கு, தன் தாத்தா பாட்டிகளுக்கு, தன் வீட்டில் வசிக்கக்கூடிய விலங்குகளுக்கு செஞ்ச ஒரு கதவுல வச்சு அடைச்சிறது, டக்குன்னு கோவத்தில் என்னத்தையாச்சும் கொண்டு எரிஞ்சிறது அப்படின்னு சொன்னால் அது அங்கே எங்கிட்டாச்சும் போய் வேகமாக போயில வர்ற வாகனங்களில் அடிபட்டு போயிடுறது, அது மதிமயங்கி போய் அந்த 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 ஜீவராசிகள் உயிரிழப்பு, இதெல்லாம் தெரியாது நமக்கு. நம்ம சேயின் தானே விரட்டணும் அப்படிங்கிற ஒரே விஷயம் மட்டும்தான் தெரியும். அது அதோட நுட்பமான விஷயத்துக்குள்ளே நன்றியுள்ள அந்த ஜீவனுக்குள்ளே அது ஆள் மனசில் போய் நம்மளை மாதிரி பதியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது வேற்று மாற்று நிலைகள்லாம் பயணப்பட்டு ஒரு வருஷம் கூட அது நீடிக்கும். அந்த சிந்தை தடுமாற்றம் நமக்கு பிரியமாக வளர்த்த எஜமானன் நம்முடைய சுடுசொல்லு சொல்லிட்டானேன்னு சொல்லி அந்த மதி தரிமாறத்தில் ஒரு வருஷம் கழிச்சோ, அது 6 வருஷம் கழிச்சோ, இது ஒரு வாகனத்தில் அடிபட்டோ இல்லாட்டி அது ஏதோ ஒரு விபத்து நிலைகளில் சிக்கி தவிச்சா கூட கணக்கு எங்கே எழுதப்படும்? நம்மளோட வரவு சனக்கு செலவு கணக்கில் பிரபஞ்சம் எழுதி வச்சிரும். அதனால் நான் ஒன்றுமே செய்யலைன்னு யாரும் சொல்ல முடியாது, நாங்களும் சொல்ல முடியாது, நீங்களும் சொல்ல முடியாது. என்ன கோபத்தில் சொல்லிட்டேன் அப்படின்னா, கோபத்தில் நீ சொல்லிட்ட, நீ சொன்னனால அவனோட மனசு எவ்வளோ துன்பப்பட்டது, உன்னைய மாதிரி மதிக்கட்டு இங்கே இருக்கிறதுக்கு இன்னொரு இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு அவன் சிந்தை தடுமாறி மதி மயங்கி ஏதோ ஒரு நிலைகள் செஞ்சிருவான். போகிற போக்கில் வாகனத்தில் எதுக்க வரும் துன்ப நிலைகளில் வரும்போது அவனை தகாத வார்த்தையில் கோபத்தால் சொல்லிட்டு அவனே எங்கே போய் விழுந்து சாவான்ட்டு வரதான் உண்மையாகவே விழுந்து செத்து போயிடுவான். அப்போ அவனோட கணக்கு உங்களில் இது எழுதப்படுது. அதே மாதிரி செஞ்ச புண்ணியங்கள், பாவத்தை மட்டும் சொல்லப்படுற நிலைகள் கிடையாது, புண்ணியங்களே நீங்கள் தெரிஞ்சு தெரியாமல் செஞ்ச புண்ணியங்களும் எழுதப்படுது. அப்படி செஞ்ச நிலைகள்லாம் அங்கே மன்னிக்கப்படுது. எங்கே கலியுக தேவ சித்த சபைன்னு சொல்லக்கூடிய பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் முக்கத்து முக்கோடி தேவர்களும் 9 கோடி சித்தர்களும் சொல்லக்கூடிய எண்ணிலடங்கா கணங்களெல்லாம் வந்து ஒரே லிங்கமாக, பேராற்றல் கொண்ட பெருமகா லிங்கமா, சிவலிங்கமா, சித்த மகாலிங்கமா, அகத்திய பெருலிங்கமா, ஞான லிங்கமா தவத்தில் பிரபஞ்சமே பரிசளித்து அதை வந்து இயல்பில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட தலம்தான் பிரபஞ்ச மகா அந்த சித்த சபை. அது பேர் ரொம்ப இருக்குது. தர்மசாலை, தவசாலை, சிவசாலை, சிவமனம், சித்தர்காடு, ஞான பட்டறை, ஞானவனம், ஞானக்கூடம், தேவர்களும் சித்தர்களும் சந்திக்கின்ற அற்புத தலம்னு ஏகப்பட்ட கலியுகத்தில் என்கிற தர்மசாலைன்னு சித்தர்கள் நாமத்தை வழங்கிக்கிட்டே இருக்காங்க. இதுவரைக்கும் எந்த சபைக்கோ எந்த அமைப்புக்கோ எந்த அவதார நிலைகளுக்கோ இவ்வளோ நாமங்கள் சித்தர்களும் தேவர்களும் சூடி மகிழலை. கலியுகத்தில் அந்த கலியுகமாக இருந்தால் கூட தர்ம யுகங்களில் கூட நடக்காத விஷயம் கலியுகத்தில் அந்த பிரபஞ்ச மகா சித்த சபையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே வரதவங்க ஃபுல்லாக கலியுகத்தில் இருந்து தர்ம யுகத்தில் வந்து அமர்ந்த நிலைன்னு சித்தர்கள் சொல்லுதாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல அந்த லிங்கத்தினுடைய ஆற்றலும் போகுது கோமாதாக்குள்ள. முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்கள்லாம் இருந்து இவன் சப வழியில் நடப்பான். அப்புறம் முதல்ல சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் உயர்வாக நடப்பான், உன்னதமாக நடப்பான், உயர் வழி அடுத்த மாந்தர்களுக்கு காட்டி நிற்பான் அப்படிங்கிற நிலைகளையெல்லாம் கணக்கில் எழுதி வரவா வச்சுக்கிட்டு செஞ்ச நிலைகளெல்லாம் செலவாக கழிச்சு விட்டு கிரகங்கள் பார்க்கும். ஏன்னா இயற்கையின் நியதியிலிருந்து எப்பவும் வந்து வார்த்தை பிளன்று உழன்று பேசக்கூடாது நாங்கள். அதனால் அப்போ வந்து அங்கே வந்து நின்னா போயிருமானா இத்தனை நல்ல விஷயங்களை கருத்தில் எடுத்துக்கொண்டு உங்களை தீய விஷயங்களை அகற்றக்கூடிய புனிதமான பணி நடக்கு அந்த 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 இடத்துல. என்ன பிரபஞ்சத்தில் எங்கெங்கே ஈரேழு 14 லோகங்களையும் நடக்கக்கூடிய கோமாதா பூஜையெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு கலியுகத்தில் இங்கே இருக்கக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் நடக்கக்கூடிய எல்லா ஆலயங்களிலும் சூட்சமமாக கோமாதா பூஜை நடக்கும். உங்கள் கோயிலில் இங்கே இருக்கக்கூடிய கோயிலிருந்து எல்லா ஆலயங்கள்லையும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் கோமாதா பூஜை சூட்சமாக நடக்கும். அது உயர்ந்த சித்தர்கள் அந்த ஞானிகளோட கண்களுக்கு புலப்படும். வீட்டில் இருந்தே பார்க்கலாம். உயர் சிந்தை கொண்ட மாந்தர்கள்னு சொல்லதோட உயர் ஞானம் கொண்ட உயர் புண்ணியம் கொண்டவங்க சிந்தைக்குள்ளே அந்த ஆற்றல் வந்து, நான் டெய்லி கோயிலுக்கே போயிட்டு வரேன்னா நீ உனக்காண்டி உன் பிள்ளைகளுக்காண்டி உன் சம்பாத்தியத்துக்காண்டி போக, நீ உலக நன்மைக்காக போகிறவங்க கண்களுக்கு அது அடுத்தவங்களுக்காக கண்ணீர் விடக்கூடியவங்க கண்களுக்கு அந்த பூஜை கட்டாயம் தென்படும். அந்த பூஜையெல்லாம் சேர்த்து வச்ச பூஜையா பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில். ஏன்னா இவளை சொன்னாதான் உங்களுக்கு அங்கே இங்கெல்லாம் நடக்கா வாங்க அப்படின்னா அது எப்படி கோமாதான் தான் எல்லா வீட்லேயும் நடக்கும், எல்லா இடத்துலையும் பூஜை நடக்கும், எல்லா இடத்துலையும் பூ போடுவாங்க. அதுக்கு நம்ம வீட்டில் பூஜை பண்ணிக்கலாம், இங்கே போய் பார்த்துக்கலாம், இந்த கோயிலில் போய் பார்த்துக்கலான்னு ஒரு போயிடும். ஒரு நிலைக்குள்ளே போக போய் தான் அதை உயர்வை சொல்லுது. அங்கே வந்து நிற்கும்போது அந்த கோமாதாவில் இருந்த அற்புதம் நிகழும். அது நீங்களே பார்க்கலாம். அங்கே தேவர்கள் சித்தர்கள் அமர்ந்திருக்கத எல்லாம் பார்க்காங்க. சின்ன குழந்தைகள் கூட பார்க்காங்க கோபூஜையில் என்ன நடக்குன்னு. ஏகப்பட்ட அதிசயங்கள் நிகழக்கூடிய எல்லைகள். கோமாதாவை தொடக்கூடாது, தொட்டு ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது, விலகி நிற்கணும். ஏன்னா பிரபஞ்சமே கோமாதாவை சுற்றி வந்து நிற்கும். அப்படிங்கிற உங்கள் இடர் நிலைகளெல்லாம் களையப்படுது அதன் மூலமாக. அதுக்கு தான் சித்தர்கள் கோபூஜை பாருங்க, கோபூஜை பாருங்கன்னா எல்லா அகத்திய பெருமானுக்கு எங்களுக்கு எல்லாரும் வேண்டியவங்க, சொந்தக்காரங்க, பூர்வ பூர்வ ஜென்மங்களில் கூட பயணப்பட்டவங்க, எல்லா மாற்று வேற்று நிலைகள் இல்லாமல் பயணப்பட்டவங்க, எல்லாரும் அந்த இடத்துல வந்து அந்த கோபூஜையை பார்க்கும்போது அந்த அறியாமல் செஞ்ச நிலைகள்லாம் உங்களை ஒரு புனித நீராட்டல் நடக்கு அங்கே. அதான் புனர்ஜென்ம கோமாதா பூஜைன்னு சொல்லுதாங்க. அதுக்கு பிறகு சித்தர்கள் தெளிவாக உங்களுக்கு ஆசி கொடுப்பாங்க. இப்போ சபையோட அந்த உயர்வான அந்த அருள் வளையத்துக்குள்ளே வந்து உங்கள் வீட்டை சுற்றி அந்த அருள் வளையம் போடப்படும், அந்த சிவ வளையம் போடப்படும், அந்த பிரபஞ்ச பாதுகாப்பு வளையம் போடப்பட்டு உங்களுக்கு உண்டான இடர்கள் இன்னல் களையப்படும். அது பின்னாடி. ஆனால் அங்கே ஆசி நிலைகள் பகிரப்படுறதுனால சித்தர்களோட தேவர்களோட என்ன கேள்வினாலும் நீங்கள் கேட்கலாம். இப்பவும் கேட்கலாம், இப்பவும் கேட்கலாம். ஊழ்வினை கேள்விகள்லாம் என்ன பண்ண சாப்பாட்டுக்கு பிறகு கேட்கறவங்க அவங்களோட குறைகளை கேட்பாங்க அப்படின்னு சொல்லி. வினை கேள்விகளா? சரி சரி. இப்போ வினை கேள்விகள் எப்படி எப்போ கேட்குது? மணி என்ன ஆகுது?
சாப்பிட்டுட்டு முடியுமா?
இதில் எத்தனை கேள்வி இருக்குது?
இல்லைன்னா உங்களுக்கு சொந்த கேள்விகள் எதுவும் இருந்தால் கேட்கலாம்.
இல்லை இதில் யாரும் போயிரு.
சாப்பிட்டுட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோமா இல்லை எப்பவுமே வச்சிடலாம்? நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தான் சொல்லணும்.
நீங்கள் தான், நாங்கள் நீங்கள் பசிச்சிடக்கூடாதுல்ல, சின்ன பிள்ளையெல்லாம் இருக்குது, நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கேரண்டி கொடுத்தா சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
நம்ம குழந்தைகளுக்கு
ஆமாம், நீங்கள்
இல்லை எங்களுக்கு டயம் இருக்குது, டயம் இல்லை அங்கே போகணும்,
எது வேணாலும் நீங்கள் கேட்டீங்கன்னா அதுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க ஐயா.
வீட்டுக்காரர் சத்தம் போடுவார், ஆஃபீஸில் லீவ் போட்டு வந்திருக்கேன், பெர்மிஷன் கேட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற நிலை இருந்தால் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே கேட்டுருவோம்.
சாப்பிட்டுட்டு இருக்க முடியும்னா இருந்து கேளுங்க. நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அவசரமாக கேட்கலாம்.
சரி, 7 பேர் தான் வேகமாக விரட்டி கேட்டுருமா?
ஆ சரி,
ஓம் அகதீஷாயன நம்ப முடியாது, நம்ப முடியாது.
சாய்
ஒரு ஃபோன் வந்தால் 7.
இது ஒன்று தான், ஒரே குடும்பம் தான்.
சரி சரி.
உங்களுக்கு
இது வந்து இந்த 7 கேள்வி தனித்தனி, இந்த 7 கேள்வி
ஆமாம், ஏழும் தனித்தனி, ஒரே ஃபேமிலி தான். அவங்களுக்கு தான் கேட்டது.
ஒரே ஃபேமிலியா?
இல்லை ஒரே அவங்க அவருக்கு அவங்க வீட்டில் ஹஸ்பண்டு
என்ன சார் ரொம்ப இருக்கு.
இல்லை இது வந்து அவங்க பேர் வீட்டுக்காரு, நம்ம 7 பேர் ஒரே கேள்வி தான்.
ம்,
இது வந்து குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம்.
இப்போ எல்லாத்துக்கும் ஒரே பதில், நீங்கள் சித்த சபையோட சீடர் ஆகணும், கோமாதா பூஜை பார்க்கணும். கேள்வியே எதுவும் வேண்டாம். வினை சம்பந்தமான கேள்விகள் ரொம்ப நம்மளுக்குள்ளே இருக்கும். எல்லாருக்கும் விடை சபையை நோக்கி வர்றதான் ஒரே தீர்க்கமான விடை. இவ்வளோ கேள்விகள் அகத்திய பெருமான்கிட்ட கேட்க வேண்டாம். நீங்கள் சபைக்கு வந்துட்டால் வினை சம்பந்தப்பட்ட கேள்வியை சீடர்கள்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஏதாச்சும் ஒரு விஷயம் பிள்ளை பரிச்சை எழுத போகுதுன்னா ஆசி வேணும்னு கேட்பாங்க, வேலைக்கு தேடிக்கிட்டு இருந்தால் வேலை கிடைக்கணும்னு கேட்பாங்க, அதோடு விட்டுருவாங்களே தவிர டெய்லி வரக்கூடிய விஷயங்கள்லாம் கேட்க மாட்டாங்க.
இல்லை
எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போயிடும். சிவசபையில் பயணப்படையில் சித்தர்களோட அனுக்கிரகத்தால் காணாமல் போயிடும். உங்கள் ஏதோ இது எல்லாமே சேர்த்து ஒரே கேள்வியாக கேட்டுருங்க. இப்போ வந்து நானே வேணால் வாசிச்சிடுறேன்.
உடல்நிலை பிரச்சனைகள் உள்ளது, வீடு கட்ட வேண்டும், குழந்தைகள் படிப்பு, நல்வாழ்வு, எனக்கு மன அமைதியின்மை, என் கணவரின் தொழில் வளர்ச்சி, கொடுத்த இடத்தில் பணம் வராமல் இருக்கிறது, நான் என் கணவர் என் குழந்தைகள் சகல சௌபாரிகள் பெற்று வாழ வேண்டும். ஒரே கேள்வி தான் கேட்டிருக்கேன். மொத்தத்தில் அமைதி, சந்தோஷம், அவ்வளோதான். அவந்திகா ஸ்ரீ கார்த்திகை நட்சத்திரம் ரிஷபராசி.
ஆற்றல் கொண்டு ஒரு சஷ்டி திதி பெருவிழா அன்று பிரம்ம முகூர்த்த வேளையில் நடைபெறும் கோமாதா பூஜைதனை உமது இல்லானோடு வந்து கண்டுகளிக்க அற்புதமாய் அங்கு நடைபெறும் அபிடேக நிகழ்வுகளில் கலந்து சற்சங்க நிகழ்வில் நீர் அமர்கின்ற பொழுது ஆற்றலாக இதுபோன்று இறை உரையாடல்கள் அங்கு நிகழ்கின்ற பொழுது அங்கு அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமாக இன்று வந்து அமர்ந்து சிவசபையை நாடி சிவசபையினுடைய சற்சங்க நிகழ்வுதனை ஏற்று நடத்தக்கூடிய சீடரின் இல் சபை சற்சங்க நிகழ்வில் வந்து அமர்ந்த அவ்வேளை தனிலிருந்தே படிப்படியான வினை அகல்கின்ற நிலை துவங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சஷ்டி பெருவிழா அன்று வந்து அமர்ந்திருந்து பூஜை முறைகளில் கலந்து கொள்கின்ற பொழுது நிச்சயமாக நிலை படிப்படியாக மாறும். இவன் உரைத்தவாறு சிவசபையை முழுவதுமாக முதல் நிலையில் வைத்து வணங்குகின்ற பொழுது என்று அகத்தியன் உரைத்து ஆசி கூறி மகிழ்கின்றோம்.